Hi friends, welcome to Appa ponnu YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தி மாவு பிசைய போகிறோம். அதனால் சப்பாத்தி மாவு எப்படி பிசையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி மாவு எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? மிக்ஸ் பண் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் மீ சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். ம் சேர்த்துட்டு அப்படியே எல்லா இடத்துலையும் மாவு ஆயில் படுற மாதிரி பிசைஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணணும் நல்லா. அப்போ தான் எல்லா மாவுலேயும் ஆயில் படும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சப்பாத்தி மாவு இப்படி தான் பிசைவேன். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சாதான், அதிகமாக ஆயிடுச்சுன்னா ரொம்ப இழு இழுன்னு இருக்கும். ஓரளவுக்கு லூஸாக நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணி தண்ணியை பிசைஞ்சிக்கணும். எல்லா மாவையும் இப்படி ஒன்று போல் திரண்டு வரணும். இது பூரிக்கெலாம் பிசைகிற மாதிரியா இருந்தால் கொஞ்சம் டைட்டாக பிணையணும். சப்பாத்திக்குன்னும் போது கொஞ்சம் லூஸாக பிணையணும். லூஸாக கொஞ்சம் இறுக்கமாக இல்லாமல் இப்படி நல்லா ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் மாவு பிசைஞ்சாதான் நல்லா சாஃப்டாக வரும். பார்த்தீங்களா? ஒன்று போல் இப்போ திரண்டு வருதா?
இது மாதிரி ஒன்று போல் திரண்டு வரணும் மாவு. நல்லா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நம்ம மாவு பிசைஞ்சால் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். ப்ரெஸ் பண்ணணும். இப்படி பிசைஞ்சு சுட்டு பாருங்கள். சப்பாத்தி நல்லா பத்து சப்பாத்தி வேணால் சாப்பிடுவாங்க ஒரு ஆள். எல்லா மாவும் ஒன்று போல் திரண்டு வந்துருச்சா? நல்லா பால் ஷேப்புக்கு இருக்கா? நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நல்லா இப்படி ஷேப் பண்ணி உருட்டினா பால் மாதிரி வரும். ம் பிசைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஓகேங்களா? இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நான் அப்படியே ஊற வச்சிருவேன். ஊற வச்சதுக்கு ஊற வைக்கிறதுக்குள்ளே நான் குருமா ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.